உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரிஇன தலை ஈத்து கறவை பசுங்க. இந்த கறவை பசு பார்த்திங்கன்னா காளை கன்று இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு கைப்பூச்சிகளும் கிடையாதுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாங்க. குழந்தைகள் முதற்கொண்டு பிடிக்கலாம். மிக மிக சாதுவான குணங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பால் கறக்கலாங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஒரு நாள் பால் அளவு அப்படின்னு பார்த்திங்கன்னா 3.5 லிட்டர் வருங்க. மடி அமைப்பெல்லாம் நல்லா இருக்குங்க. 4 காம்பும் நல்லா தனித்தனியாக நல்ல மடி அமைப்போடு இருக்குங்க. கன்று பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கன்றுங்க. அனைத்து அடையாளங்களோடு இருக்குங்க. கன்று நல்ல ஒரு மரக்கன்றாக 4 கால் வெள்ளை, நெத்தி பொட்டு, வடிவால் வெள்ளை, கொண்ட மர, பின்மர போன்ற மறைகள் கன்று குட்டிக்கு இருக்குங்க. பசுவும் பார்த்திங்கன்னா உச்சி கொம்பமைப்போடு இருக்குங்க. நல்ல முகலட்சணமான பசுங்க. நல்ல ஒரு தரமான உடலமைப்பு, நல்ல கை கால் ஊக்கமான ஏற்ற திமிழ் அமைப்போடு இருக்குங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.